Hi friends, welcome to D three channel. நம்ம என்னதான் வந்து கூட்டு பொரியல்னு வெரைட்டியாக வச்சு செஞ்சு சாப்பிட்டாலுங்க ஊறுகாய் இல்லாமல் சில பேருக்கு வந்து சாப்பாடு இறங்காது. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இன்றைக்கி அசத்தலான ஒரு ஊறுகாய் தாங்க பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம பூண்டு ஊறுகாய் தாங்க பண்ண போகிறோம். அதுக்காக இரநூத்தம்பது கிராம் பூண்டு எடுத்து நான் வந்து தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதுதான் இப்போ நம்ம பார்க்குறது. இப்போ இந்த ஊறுகாய் பண்ணுறதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு வந்து கடுகு வெந்தயத்தை வறுத்து பவுடர் பண்ணிடலாங்க. ஸோ அதுக்காக நான் வந்து கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் வந்து அரை ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. அதை வந்து நல்லா வறுத்துடலாங்க. நல்லா வந்து தீ வந்து கம்மியான தீ வச்சு வருங்க. இல்லைன்னா வந்து கடுகும் வந்து சரி வெந்தயமும் சரி ரெண்டுமே வந்து கருகிடுங்க. இப்போ வந்து நம்ம ஊறுகாய் வந்து தாளிச்சிடலாங்க. ஊறுகாய் தாளிக்கிறதுக்காக வந்து நல்லெண்ணெய் வந்து நான் எடுத்திருக்கேங்க. நல்லெண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கேங்க. அதோடு நம்ம தோல் உரித்து வச்ச பூண்டை வந்து போட்டுடலாங்க. பூண்டு எடுக்கும் போது வந்து பெரிய பூண்டாக இல்லாமல் கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு வந்து சைஸ் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. பெரிய பூண்டாக இருந்தால் நல்லா இருக்காதுங்க. சப்போஸ் பூண்டு வந்து பெரிய பல்லாக இருந்ததை சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து தீ வந்து பூண்டு வதக்கும் போது வந்து ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. கலர் சேஞ்ச் ஆனோன்னு வேறு பிளேட்டுக்கு வந்து இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இதை தாளிக்கிறதுக்காக மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் வந்து நல்லா காயட்டுங்க. காஞ்சோடனே கடுகு போடலாம். கடுகு வந்து நல்லா வெடிச்சோடனே கருவேப்பிலை வந்து ஒரு இனுக்கு இருக்குங்க, அதை போட்டுடலாம். கால் ஸ்பூன் வந்து வெந்தயம் போடுறேங்க. வெந்தயம் நிறையா போட வேணாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ கொஞ்சமாக வந்து பெருங்காயம் போடலாம். இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து உப்பு வந்து போடுறேங்க. அதுக்கப்புறம் வந்து மிளகாய் தூள் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் வந்து போடுறேங்க. ஸோ இதை போட்டோன்னே நல்லா வந்து அதோட மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு வந்து ஃப்ளேம் வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. கருகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் உப்பு போட்ட பிறகு நல்லா நமக்கு வந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துருச்சுங்க. பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம நம்ம ஆல்ரெடி வந்து வறுத்து வச்ச கடுகு வெந்தயத்தையும் நல்லா வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பவுடர் வந்து நம்ம போட்டுடலாங்க. நம்ம வறுத்த பூண்டை வந்து ஆற வச்சு அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டிருக்கோங்க. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒன்று ரெண்டாக வந்து அது கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம அரைச்ச வந்து அந்த பூண்டு விழுதை வந்து நம்ம போட்டுடலாங்க. அதாவது முழுசு முழுசாக போடுறதோட இப்படி அரைச்சி போடும்போது நல்லா வந்து நமக்கு நல்லா இருக்குங்க. இல்லைன்னா சாப்பிடும் போது அங்கங்கே வந்து நிறையா பூண்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அரைச்சி போடுறோங்க. நம்ம அரைக்கும் போது வந்து கொஞ்சமாக வந்து பூண்டு வந்து முழு பூண்டாக எடுத்து வச்சுருக்கோங்க. அதாவது பூண்டு வந்து கொஞ்சமாவது அங்கங்கே இருந்தால் தான் நமக்கு வந்து பூண்டு ஊறுகாய் வந்து மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக கொஞ்சமாக பூண்டு எடுத்துருக்கோம். அந்த பூண்டையும் இதில் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஊறுகாய்க்கு போடுறதுக்காக கொஞ்சமாக வந்து புளி எடுத்திருக்கேங்க. அந்த புளியை வந்து நம்ம வந்து ஊற வச்சிடலாம். இந்த ஊற வச்ச புளிஞ்ச வந்து புளியை வந்து நல்லா புளிஞ்சி கட்டியாக வந்து புளி தண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்த வந்து புளி தண்ணியை வந்து இதில் வந்து ஊற்றிடலாங்க.
இப்போ நம்ம ஊற்றின புளி தண்ணியெல்லாம் வந்து நல்லா வத்திடுச்சுங்க. வத்திட்டு நல்லா வந்து சுண்டி வந்துருச்சு. இது நல்லா வந்து சுண்டி வந்ததுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறோன்னா கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து ஆட் பண்ணுறோங்க. நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் தான் எண்ணெய் விட்டோம், அதனால் வந்து எண்ணெய் விடுங்க. எப்பயுமே ஊறுகாய் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருக்கும்போது நல்லா லாங் லைஃப் வருங்க நமக்கு. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த சைட்லலாம் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து பூண்டு ஊறுகாய்னா ரொம்ப பிடிக்குங்க. இப்போ நமக்கு சூப்பரான பூண்டு ஊறுகாய் வந்து அசத்தலான சுவையில் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.